Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai Onnipalayam Karupparayan கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகிறது. இதில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கேட்கலாம். வணக்கம் சுரேஷ்குமார், விவரங்களை பதிவு செய்யுங்க.
துணை குடியரசு துணை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் CP Radhakrishnan அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழகத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார். அதுவும் கோவைக்கு தற்சமயம் வருகை புரிந்திருக்கிறார். நான்கு நாட்களுக்கு முன்னர் இங்கு அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்ட பின்னர் இன்று மீண்டும் கோவைக்கு வருகை புரிந்த அவர் கோவை மாவட்டம் ஒன்னிப்பாளையம் பகுதியில் உள்ள கருப்பராயன் கோயிலில் நடைபெறும் பத்தாயிரத்தி எட்டு பெண்கள் பங்கேற்கும் விளக்கு பூஜையில் கலந்து கொண்டு கருப்பராயன் சாமியையும் அவர் வழிபாடு மேற்கொண்டு தற்சமயம் பக்தர்கள் மத்தியில் உரையும் ஆற்றினார். அப்போது கோவை மாணவியின் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை குறிப்பிட்டு அவர் தனியாக செல்லும் பெண்களுக்கு எதுவும் நடந்துவிடக் கூடாது என்ற அடிப்படையில் அனைவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏனென்றால் கோவையில் நடந்துள்ள சம்பவம் அவர்களது பெற்றோர்களுக்கு இணையாக நமக்கு வேதனை அளிக்கிறது. ஆதலால் நாம் நமக்கு மட்டுமின்றி பிறருக்காகவும் பூஜை செய்ய வேண்டிய நேரம் இது என பக்தர்களிடம் அவர் வேண்டுகோள் விடுத்தார். அதன் பின்னர் நிச்சயம் அனைவருக்கும் ஆரோக்கியமும் நல்ல செல்வமும் வந்து சேரட்டும், சமுதாயத்திற்கு நல்ல ஆரோக்கியம் வர வேண்டும் என்ற ஒரு உரையை நிகழ்த்தி கொண்டு தற்சமயம் வழிபாடு மேற்கொண்டு இந்த இடத்தில் இருந்து அவர் கிளம்பியிருக்கிறார். CP Radhakrishnan அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக பதவி ஏற்ற பின்னர் இரண்டாவது முறையாக வருகை புரிவதையொட்டி இந்த பகுதி முழுவதும் ரெட் ஜோனாக அறிவிக்கப்பட்டு ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் தற்சமயம் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இங்கு ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு இந்த விளக்கு பூஜையில் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.